தந்தை பெரியாரினுடைய படத்தை ஒவ்வொருவரும் காலை மாலை பகல் முதலிய வேளைகளில் வணங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளுகிறேன் என்று சொன்ன வ.உ.சி அந்த படத்துக்கு முன்னால் சாஷ்டாங்கமாக நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கினார். பெரியார், எப்பா நீ அறிவாளி, இப்படி பண்ணலாமா, விழுந்து கும்பிடலாமா, இது தப்பு இல்லையான்னு. அதெல்லாம் நீ சும்மா இருங்க, நான் கும்பிடுவேன் உங்களை அப்படின்னாரு வ.உ.சி. அந்த வ.உ.சி இன்னைக்கு உனக்கு சொந்தக்காரர்.
தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களை விட பெரிய தியாகி என்றுதான் சொல்ல வேண்டும் பெரியார் அவர்களை. ஆகையினால் அவருடைய திருவுருவ படத்தை ஒவ்வொருவரும் வைத்து காலை மாலை பகல் முதலிய வேளைகளில் வணங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நாயக்கர் படத்தை பார்த்தால் அவரை போலவே இருக்கிறது. திறந்து வைத்திருக்க படம் அவரை போலவே இருக்கிறது. சில படங்கள் படத்திற்கும் ஆளுக்கும் வித்தியாசமாக இருக்கும். அவ்வாறு இல்லாமல் சரியாக அவரை போலவே எழுதிய போட்டோகிராபர் திரு ஜி.வி. நாயுடு அவர்கள் நீடோடி வாழ்ந்து வாழணும். இந்த வேளையில் புகழ் பெறும்படி எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்துகிறேன் என்று பேசி முடித்து அந்த கூட்டத்துல ஸ்ரீமான் கண்ணப்பர், தண்டபாணி பிள்ளை, சின்னையா பிள்ளை, லட்சுமண பிள்ளை முதலியவர்கள் நாயக்கரின் உயர்ந்த குணத்தையும் தியாகத்தை பற்றியும் போற்றி புகழ்ந்தனர். இதுதான் அந்த கூட்டத்தில் நடந்தது. ஆனா இன்னைக்கு சீமானுக்கும் பெரியாருக்கும் நடக்கிற மோதல்ல நீங்க வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை, தமிழினத்தின் பெரியவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பெயரையும் புகழையும் சிறுமைப்படுத்த தொடர்ச்சியாக சீமான் மற்றும் பெரியார் பேசுவதை வன்மையாக கண்டிக்கிறோம். இத வெள்ளாளர் சமுதாயம் அப்படியே கடந்து சென்று விடுவார்கள், இல்லாட்டி கண்டனம் மட்டும் போடுவாங்கன்னு நினைத்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இது எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு விபரீதத்தை நடக்கும். தமிழக அரசாங்கம், காவல்துறை இதை போல் பேசுபவர்கள் பொய் வரலாற்றை பரப்பும் விதமாக சரியான வாசிப்பு புத்தகம் வரலாற்றை படிக்காமல் ஏதோ ஒன்று அவர்களுக்கு ஏற்றது போல் அவர்கள் தலைவரை மிகப்படுத்தி பேசுவதற்கு மற்ற தலைவர்களை சிறுமைப்படுத்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசாங்கம் இதை பார்த்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை போல் பெரியவர்களின் பெயரையும் புகழையும் அவர் செய்த தியாகத்தையும் சிறுமைப்படுத்தும் விதமாக பேசுவதை கண்டிக்க வேண்டும். உடனடியாக இதே போல் நபர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வழக்கை பதிவு செய்ய வேண்டும். அப்பதான் இனிமே அடுத்து மேலே பேசுறவங்க இதே போய் வரலாற்றை பேசாம உண்மையான வரலாற்றை ஆய்வு செய்து பேச வேண்டும். ஏன்னா சீமான் தான் அதிகப்படியாக வரலாற்றை திருத்தி பேசுறாங்க. இப்போ அவங்க கூட சேர்ந்து உங்களுக்கும் சீமானுக்கும் பெரியாருக்கும் சீமானுக்கும் நடக்கிற பிரச்சனை இல்லை. மாபெரும் பெரியவர் ஐயா வ.உ.சி அவர்களை சிறுமைப்படுத்துவதை யாரும் பார்த்து கடந்து விடுவார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். மிகப்பெரிய விபரீதத்தை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை நான் ஆணித்தரமா கூறிக்கொள்கிறேன். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த காணொலியை வன்மையாக கண்டித்து இதை உடனடியாக வாட்ஸ்அப் தளம், யூடியூப் சேனலில் நீக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் பதிவு செய்கிறோம். இனி வருகின்ற காலத்தில் வ.உ.சி புகழை, அவருடைய பெயரை கெடுக்கும் விதமாக பொய் வரலாற்றை பேசுபவர்களுக்கு சரியான சட்ட ரீதியாக பதிலடி கொடுக்கப்படும் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்கிறோம். இதே போல ஒரு மாற்று சமுதாய தலைவராக நினைக்கக்கூடியவர்கள் நீங்க பேசினா இதே போல கடந்து சென்று விடுவார்களா? மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவாகும். ஆனா இந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை தலைவராக நினைக்கக்கூடிய அந்த வேளாண் சமுதாயம் அமைதியாக இருக்கும் என்று நீங்கள் அனைவரும் வாய்க்கு வந்தபடி வரலாறு தெரியாம சும்மா ஏதோ ஒரு புத்தகத்துல எழுதியதை நீங்க பேசிட்டு இருக்கீங்க. உண்மையான வரலாறு என்பதை என்ன என்பதை ஆராய்ந்து பேச வேண்டும். வ.உ.சி அவர்களும் பெரியார் அவர்களும் உற்ற சகோதரர்கள், அண்ணன் தம்பியாக பழகி வ.உ.சிக்கு பெரியாரை பிடிக்கும், பெரியாரை வ.உ.சிக்கு பிடிக்கும். எந்த இடத்திலும் யாரும் யாரையும் தாழ்த்தி பேசுவது கிடையாது. ஒரு உயர்ந்த லட்சியத்தில் உரிய ஒரு தோழனாக சகோதரனாக இருவரும் அரசியலில் பயணித்தார்கள். ஏன் ஒரு கட்டத்துல ஐயா பெரியார் ஈவேரா அவர்களே வ.உ.சியை கண்டு நான் பொது தொண்டில் இறங்கினேன் என்று ஈவேரா அவர்களே சொல்லியிருக்காங்க. அப்படி ஈவேரா அவர்கள் பெரியார் அவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை சிறுமைப்படுத்துகின்ற பெரியாரின் ரசிகர்கள்.